அனைத்து மக்களும், வயது வந்தவர்கள் எல்லோரும், யார் யாருக்கு வாக்குரிமை இருக்கிறதோ அவர்கள் அனைவருமே விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயம். இது வந்து அதாவது இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து வாக்காளர் பட்டியலில் என்னுடைய பெயர் இருக்கிறதா இல்லையா என்பதை இதுவரை அரசாங்கத்தினுடைய பொறுப்பாக அதை செய்து வந்தது. கவர்மெண்ட் இனிஷியேட்டிவாக இருந்தது. அதாவது அரசாங்கம் தான் வந்து இந்த நாட்டில் உள்ள எல்லா மக்களையும் இன்க்ளூசிவ்னஸ் மாங்க, அதாவது எல்லாரையும் வாக்களிக்க வைக்க வேண்டியது நம்முடைய பொறுப்பு, அதுதான் ஒரு மிகப்பெரிய ஒரு டெமோக்ரஸி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்பொழுது அப்படி இல்லை. நான் வாக்காளராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் என்னுடைய பெயர் அங்கே இருக்க வேண்டும் என்பதை நான் பார்த்து கொள்ள வேண்டும். அரசாங்கத்தினுடைய பொறுப்பு இல்லை. அப்போ நான் பார்த்து கொள்ள வேண்டும்னு சொன்னால் நான் அதற்கான டாக்குமெண்ட்டை கொடுக்கணும். அப்போது அடிப்படையில் அனைவரையும் குடிமக்களாக பாவிப்பது என்பது இதுவரை நடந்து வந்த நடைமுறை நாற்பத்தேழுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரை, அது அல்லது இதுக்கு முன்னால் நமக்கு இருபத்தி நாலு வரைக்கும் இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்தியாவில் வரைக்கும். ஆனால் இப்பொழுது முதன்முறையாக இந்தியாவில் உள்ள குடிமக்கள் அனைவரையும் சந்தேகப்படு, அதுதான் அடிப்படையில் உள்ள விஷயம். அப்போ அனைவரையும் சந்தேகப்படுனா அனைவரிடமும் வாக டாக்குமெண்ட்டை கேளு, விண்ணப்ப படிவத்தை கேளு, நீ எங்கே பிறந்த, என்ன விஷயம், பதினோரு டாக்குமெண்ட்டை கொடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்குறதா இது ஒரு மிகப்பெரிய ஒரு பயங்கரமான ஒரு ஆயுதமாக இந்த, அதாவது மக்களை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கையாக இந்த நடவடிக்கை, இந்த சிஸ்டத்தை இந்த தேர்தல் ஆணையம் அமல்படுத்துகிறது என்று சொல்கிறோம். இதுதான் மிகப்பெரிய ஆபத்தான ஒரு செய்தி.